செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம எல்லாருமே சாம்பிராணி தூபம் போடுவோம். இந்த தூபம் போடுறதுக்கு தேவையான நெருப்பு ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படிங்கிறதுனாலே நம்ம உடனடி சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு கொட்டாங்கச்சி இருந்தால் போதுங்க, உடனடியாக நம்ம நெருப்பு ரெடி பண்ணிவிட்டு சாம்பிராணி போட்டுக்கலாம். கொட்டாங்கச்சி எடுத்து கேஸ் ஸ்டவ் மேலே ஸ்லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சாலே போதும், அது தீ பிடிச்சிக்கும். ஸ்டவ் மேலேயே ரொம்ப நேரம் கொட்டாங்கச்சியை எரிய விடக்கூடாது. தீ பிடிச்ச உடனே இதை எடுத்து சாம்பிராணி கரண்டியில் வச்சிடணும். இதுதான் சாம்பிராணி கரண்டி, இரும்பில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது மேலே கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னாலே இது நல்லா எரிஞ்சிட்டு நமக்கு தேவையான நெருப்பு கிடச்சிடும். இந்த மாதிரி நெருப்பை மூட்டிட்டு சாம்பிராணியோட சில மூலிகைகளையும் கலந்து நம்ம புகை போடும்போது வீட்டில் இருக்கிற தீய சக்திகளும் போகும், நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும், பூச்சிகளும் சாகும், கொசு தொல்லையும் இருக்காது. எப்பவுமே நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் சாம்பிராணி போட்டுட்ருக்கேன். இந்த சாம்பிராணி மூலிகை சாம்பிராணி இது எப்படி தயார் பண்ண அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.